சற்று முன் கிடைத்த தகவலின்படி இனி மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் அல்ல, ரூபாய் ஆயிரத்தி ஐநூறா? வெளியான சூப்பர் குட் நியூஸ். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமானது தமிழகத்தில் தொடங்கப்பட்டு மாதந்தோறும் ஏராளமான மக்களுக்கு ரூபாய் ஆயிரம் பணம் செலுத்தப்பட்டு வருகிறது. இதனால் ஏராளமான மக்கள் பயனடைந்து வருகிறார்கள். இந்நிலையில் பீகாரில் சமீபத்தில் நடந்த தேர்தல் வெற்றிக்கு அம்மாநில பெண்களே முதன்மை காரணமாக பார்க்கப்படுகிறது. எனவே தமிழ்நாட்டு பெண்களின் வாக்குகளை பெறுவதற்கு திமுக அரசு பல திட்டங்களை கொண்டு வர இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரத்துக்கு பதிலான ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வழங்க திட்டமிட்டு இருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. இந்நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமானது தமிழகத்தில் தொடங்கப்பட்டு மாதந்தோறும் ஏராளமான மக்களுக்கு ரூபாய் ஆயிரம் பணம் செலுத்தப்பட்டு வருகிறது. எனவே தமிழ்நாட்டு பெண்களின் வாக்குகளை பெறுவதற்கு திமுக அரசு பல திட்டங்களை கொண்டு வர இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரத்துக்கு பதிலான ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வழங்க திட்டமிட்டு இருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. நன்றி, வணக்கம்.